Dharmapuri மாவட்டம் கோபிநாதம்பட்டியில் சாலை வசதி ஏற்படுத்தி தரக்கோரி பள்ளி மாணவர்கள் உட்பட எண்ணூற்றுக்கும் மேற்பட்டோர் சாலை மறியலில் ஈடுபட்டு வருவதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் மோகன்ராஜாவிடம் கேட்கலாம். மோகன்ராஜ், தற்பொழுது அங்கு நிலவக்கூடிய சூழல் என்ன, விவரிங்க.
தருமபுரி மாவட்டம் pappireddipatti அருகே உள்ள சித்தேரி மலைப்பகுதிக்கு உட்பட்ட அரசநத்தம், கடசப்பாடி, கருக்கம்பட்டி உள்ளிட்ட ஏழு கிராமங்களுக்கு செல்லக்கூடிய மலைப்பாதை தார் சாலை அமைக்கப்படாமல் காலம் காலமாக மண் சாலையாக உள்ளது. இந்த சாலையில் ஆங்காங்கே குண்டும் குழியுமாகவும் பெரிய அளவிலான கற்கள் வழித்தடங்களில் உள்ளன. சுமார் ஏழு கிலோமீட்டர் தொலைவு தூரம் இந்த சாலை உள்ளதால் இங்குள்ள மக்கள் அன்றாட வாழ்க்கைக்கு தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளும் வகையில் விவசாயம், கல்வி, கர்ப்பிணி பெண்கள், முதியோர், வேலைக்கு செல்வோர் உட்பட அனைத்து பணிகளுக்கும் தீர்வு இல்லாமல் ஒரு கேள்விக்குறியாகவே உள்ளது. இதனிடையில் கடந்த சில மாதங்களுக்கு முன் ஆறு மீட்டர் அகலத்தில் சாலை அமைக்க மத்திய அரசின் வனம், சுற்றுச்சூழல், காலநிலை மாறுபாடு துறையினர் அனுமதித்த நிலையில் தற்போது வரையில் சாலை அமைக்க பணிகள் எதுவும் நடைபெறவில்லை. இதனால் பள்ளி, கல்லூரி செல்லும் மாணவ மாணவிகள் நேரத்திற்கு செல்ல முடியாததால் கல்வி பாதிக்கப்படுவதாக தெரிவித்து தங்கள் பகுதிக்கு உடனடியாக சாலை வசதிகளை ஏற்படுத்தி தர வேண்டும், மேலும் தங்கள் பகுதியில் உள்ள ஆற்றின் குறுக்கே பாலங்களை அமைத்து தர வேண்டும் என தெரிவித்து ஏழு கிராமங்களைச் சேர்ந்த பள்ளி குழந்தைகள், மாணவர்கள் என சுமார் எட்நூறுக்கும் மேற்பட்டோர் திருவண்ணாமலை சேலம் செல்லும் சாலையில் கோபிநாதம்பட்டி கூட்டோடு பகுதியில் அமர்ந்து சுமார் இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக சாலை மறியலில் ஈடுபட்டு வருவதால் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. மேலும் இது குறித்து தகவல் அறிந்து அங்கு வந்த அரூர் டிஎஸ்பி ஜெகநாதன் மற்றும் வருவாய் கோட்டாட்சியர் உள்ளிட்ட அதிகாரிகள் போராட்டத்தில் ஈடுபடுவோர் மக்களிடத்தில் பேச்சுவார்த்தை நடத்தினர். ஆனால் தற்போது வரையில் பேச்சுவார்த்தையில் சுமூகமான பேச்சுவார்த்தை ஏற்படாத நிலையில் தற்போது வரை போராட்டத்தில் பொதுமக்கள் மற்றும் மாணவ மாணவிகள் ஈடுபட்டு வருவதால் கடும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. பாதுகாப்பு பணிக்காக போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர்.
தகவல்களுக்கு நன்றி மோகன்ராஜா.